Note the points madam. மருமகள், மகளுக்கு தந்தை அவர். அப்பேற்பட்ட ஒரு இமயமலையான உறவை எப்படிங்க விட்டு கொடுப்போம் நாங்க? கூட வச்சுக்கிட்டா என் குடும்பம் கோயிலா இருக்குங்க. அப்பேற்பட்ட ஒழுக்கமான பாட்டை நாக்க வெட்டி புடுவோம் சொல்லிட்டேன். பாட்டை பாடுறாங்க. நான் கேட்கறேன், உங்க பாட்டுல என்ன இருக்கு? நான் கேட்கறேன், இந்த பாட்டு பாடுறீங்க, பெரிய மாவி பண்ண வச்சுக்கலாம் தப்பில்லை. அது என்ன? நீ நான் எங்க காதுல அப்படித்தானே விழுது. பெரிய மாவின் பொண்ணை வச்சுக்கலாம் தப்பில்லை. அது பிரிய நம்ம நம்ம பாட்டுமா? அது பிரியமான பொண்ணை ரசிக்கலாமா?
ஆ.
அப்படி எங்க காதுல விழுது. பெரியம்மாவின் பொண்ணை ரசிக்கலாம், பெரியம்மா பொண்ணை ரசிக்கலாமாங்க? அசிங்கமா போயிடாது. ஒரு அக்கால தங்கச்சியை பெரியம்மா பிள்ளைய போய் ரசிக்கலாமா? மானம் கெட்ட பாட்டு. இதை விட ஒரு பாட்டு, சும்மா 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 பொண்ணு ஒரு தீ சும்மா சும்மா பாட்டு சிரிச்சா சும்மா சும்மா அவனு நாடு சும்மா சும்மா அஞ்சு மணிக்கு சும்மா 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 சும்மான்னு எதுக்குடா அந்த சும்மா அந்த பாட்டு எழுதுனேன்? எங்க பாட்டுல என்ன குறைன்னு நான் கேக்குறேன். ஏமா நாங்களும் புர்கா போடுவோமா? புர்கா புர்கா குஸ்கா இல்ல புர்கா. அது என்ன போடுறீங்க? நான் கேக்குறேன். இந்த முருகன் பாட்டுங்க, முருகனுக்கு உருகாதோர் யாருமே இருக்க முடியாது. அப்பேற்பட்ட அற்புதமான பாட்டுக்கு எடுத்து வச்சிருக்காங்க. என்ன என்ன பாட்டு தெரியுமா? திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். கேட்கறதுக்கே எப்படி இருக்கு, வாசிக்கணும்னு தோணுது. இந்த பாட்டை கெடுத்து வச்சிருக்கீங்களாமா? என்னம்மா பாட்டு? நாம என்ன? திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா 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 முருகா. ரீமிக்ஸ் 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 என்ன ரசிக்கிறாங்க?
என்ன பாட்டு இது? ஆ.
நான் கேட்கிறேன். இதை விட ஐயப்பன் பாட்டு இல்லைங்களா? ஐயப்பன் பாட்டுல எப்படிங்க இல்லைங்களா? அப்பேற்பட்ட பாட்டை ஐயோ ஐயப்பா ஐயப்பா ஐயோ ஐயோ ஐயப்பா ஐயோ ஐயப்பா ஐயப்பா ஐயோ ஐயப்பா ஐயோ ஐயப்பா ஐயப்பா ஐயோ ஐயப்பா ஐயப்பா. விளங்குவீங்களா? விளங்குவீங்களா? உன்னைய தான் கேட்கணும். ஐயோன்ற வார்த்தையே வரக்கூடாது. அமங்க வார்த்தைன்னு சொல்லக்கூடிய இடத்துல ஐயையோ ஐயப்பா கேட்டா ரீமிக்ஸ். என்ன பாட்டு நான் கேட்கறேன்.
காலத்துக்கு தகுந்தாப்புல போட்டிருக்காங்க.
என்னங்க
மைக் இங்கே பிடிச்சிங்கன்னா அப்போ ஆகுது.
ஹலோ ஹலோ, இங்க பிடிக்கவா? ஹலோ ஹலோ, நல்லா இருக்கணா? மைக்கு தான் ஆஃப் ஆகிற மாதிரி இருக்கணே. அதை விட ஒரு படி மேல இந்த பாட்டு பாத்தீங்கன்னா, Johnny Johnny yes papa, eating sugar no papa, telling lies no papa, open open. இந்த பாட்டு ரைம்ஸ் சின்ன பிள்ளைகளை கூட கெடுத்து வச்சிருக்காங்க. Johnny Johnny yes papa, eating sugar no papa, telling lies no papa, open your mouth. அந்த பாட்டெல்லாம் வாசிக்கலாமா? நீ வாசிக்கப்படாது. எங்க பாட்டு எப்பேற்பட்ட அற்புதமான ஒண்ணு இல்லைங்க. நான் கேட்கிறேன், பாடுறதெல்லாம் எங்க பாட்டு பாட்டு இடிச்சுக்கிட்டே பாட வேண்டியது. ஏன் கேட்கிறேன், இழந்த பழம்னு கண்ணதாசன் அவர்களை பத்தி நான் சொல்லாகணும். ஒருபோதும் அவர் குறை சொல்றதுக்காக இந்த மேடையில நிற்கிறேன். அற்புதமான மகாகவிஞர். அவருக்கே ஒரு காலத்துல மிகப்பெரிய ஒரு டஃப் ஒண்ணு வந்துச்சு. என்ன தெரியுமா? ஒரே ஒரு பாட்டு எழுதினாரு, சபையில போய் நின்னாரு. ஏன் கண்ணதாசா முன்னாடி இவ்வளவு நாளைக்கு முன்னாடி துட்டுக்கு தாயா பாட்டு போட்டுட்டு இருந்த, நீ எப்பயா துட்டுக்கு பாட்டு போட்ட அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு ரொம்ப மனசு கஷ்டப்பட்டார். உடனே மனுஷன் என்ன பண்ணாரு, மானசன் தான், மானஸ்தன் என்ன மானஸ்தி, நானும் மானஸ்தி தான், ரொம்ப கட்டாகுது. மானஸ்தன் தான். மனுஷன் என்ன பண்ணாரு, ஆறு மாசம் பேனாவே பிடிக்கல. அது என்ன பாட்டுன்னு அந்த இழந்த பழம் விளங்குமா? நான் கேட்கறேன். இழந்த பயம், இழந்த பயம் போட்டு சக்காச்ச வந்த பயம், இது தேனாட்டம் இனிக்கும் பயம், எல்லோரும் வாங்கும் பயம், இது இது பிறந்த பிறந்த பயம். இழந்த பழம் பழுந்திருந்தா எடுத்து எடுத்து உழந்து போன பின்னாலும் ஊற வச்சு துண்ணலாம். இழந்த பழம் பழுத்திருந்தா எடுத்து எடுத்து கடிக்கலாம், உழந்து போன பின்னாலும் ஊற வச்சு துண்ணலாம். நீ எட்டு எடுத்தா ஏழு பைசா, நான் தொட்டு கொடுத்தா எட்டு பைசா. இப்ப தொடட்டுமா இல்ல தொட்டுக்க சொல்லி விடட்டுமா? இழந்த பயம், நீ எட்டு எடுத்தால் ஏழு பைசா, பெண்ணாகிய நான் தொட்டு கொடுத்தால் எட்டு பைசா. ஒரு காமத்தை விரசத்தை வச்சானே, அதுக்காக ஆறு மாச காலம் பேனாவை பிடிக்கல. மானச நான் ஒத்துக்கிறேம்மா. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு முறை பண்ணாலும் தப்பு தான், ஆயிரம் வாட்டி பண்ணாலும் அது தப்பு தப்பு தான். ஒரு வெள்ளை துணியில ஒரு கரை பட்டாலும் அது கரை தானே நண்பர்களே. ஆ சரி, பின்னாடி வர சந்ததியாவது திருந்துமா அப்படின்னு பார்த்தா அங்கேயும் திருந்தலை. அது என்ன பண்ணுச்சு தெரியுமா? அதே இழந்த பழத்தை கொண்டு வந்து போட்டாங்க. எப்படி போட்டாங்க? ஒரு ஆம்பளை பிள்ளைக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளை ஓடுறாளு. இவன் கந்தா என்னை காப்பாத்து, முருகா என்னை காப்பாத்துன்னு அள்ளி தெரிச்சிட்டு ஓடுறானே. வெக்கமா இல்லை? நான் கேட்குறேன், எப்படி தெரியுமா? இழந்த பழம் இழந்த பழம் உனக்கு தான், சக்கா செவந்த பழம் செவந்த பழம் உனக்கு தான், குங்கும பூ குங்கும பூ உனக்கு.
அந்த குஞ்சு புறாவும் குஞ்சு புறாவும் உனக்கு தான், பால்பழம் உனக்கு தான், பாயாசமும் உனக்கு தான், சந்தன உனக்கு தான், சக்கரை பொங்கலும் உனக்கு தான். முருகா காப்பாத்து, முடிஞ்சா மலையேத்து, கந்தா காப்பாத்து, முடிஞ்சா கரையேத்து அப்படின்னு சொல்லிட்டு.
ஆன் பண்ணிக்கங்க.
ஹலோ ஹலோ, நல்லா இருக்குன்னா கட் ஆகுதுன்னு அதை மட்டும் பாத்துக்கங்க ப்ளீஸ். அப்படியெல்லாம் உங்க பாட்டு கொடுத்தீங்களே, உங்களுக்கு வெக்கமே இல்லையான்னு நான் கேட்கிறேன். ஒண்ணு இல்லை, நான் கேட்கிறேன், எங்களுடைய தெம்மாங்கு பாட்டுல என்ன குறை? இன்னைக்கு தஞ்சை மாவட்டத்துல கலை நிகழ்ச்சிகள் இல்லைன்னா இன்னைக்கு உலகத்துல யாருமே கலை நிகழ்ச்சி பார்க்கவே முடியாது. கலை பிறந்த இடம் வந்து நம்ம தஞ்சை மாவட்டம் தான். இத்தனை வாத்தியக்காரங்க இருக்கிறாங்க. இந்த மக்கள்லாம் இன்னைக்கு வந்துட்டு இருக்காங்கன்னா அடி எங்க தெரியுங்களா? எங்களுடைய புதுக்கோட்டையும் தஞ்சை மாவட்டம் தான். அதுதான் இல்லைங்களா? அப்பேற்பட்ட இடத்தை புகழ்ந்து வாழ்த்தி சொல்ற அளவுக்கு எங்க பாட்டு இருக்கு. எப்படி தெரியுமா? Hello hello hello. Thanjavur உரிமை மேளம் தாளம் தட்டி பாடி வரும், கும்பகோணம் புங்கரகம் குஞ்சம் வச்சு ஆடி வரும். தஞ்சாவூர் உரிமை மேளம் தாளம் தட்டி பாடி வரும், கும்பகோணம் புங்கரகம் குஞ்சம் வச்சு ஆடி வரும். தஞ்சாவூர் உரிமை மேளம் தாளம் தட்டி பாடி வரும். பஞ்சபோக்கும் காவேரி பாய்ந்து விளையும் சோழபுரம், பஞ்சபோக்கும் காவேரி பாய்ந்து விளையும் சோழபுரம், கஞ்சி பானை சுமந்து வரும், காரிகைக்கும் பாட்டு வரும், பல்லு விழுந்த கிழவனுக்கும் சொல்லு அழுந்த துதி சேரும், பாக்கடிக்கும் பாட்டிக்கெல்லாம் பக்குவமா பாட்டு வரும், மானாட்டம் முகிலாட்டம் காவடியாட்டம் கோலாட்டம் குதிரையாட்டம் கைச்சிலம்பாட்டம், மானாட்டம் முகிலாட்டம் காவடியாட்டம் கோலாட்டம் குதிரையாட்டம் கைச்சிலம்பாட்டம். தஞ்சாவூர் உரிமை தாள தட்டி பாடி வரும், கும்பகோணம் பொங்கரகம் குஞ்ச வச்சு ஆடி வரும் தஞ்சாவூர் உரிமை மேளம் தாள தட்டி பாடி வரும். கும்பகோணம் பொங்கரகம் குஞ்ச வச்சு ஆடி வரும். எல்லாம் அற்புதமான பாட்டை இன்னைக்கு கொடுத்தோம். இப்படிப்பட்ட பாட்டெல்லாம் இல்லைன்னு உங்களால சொல்ல முடியுமா? இன்னைக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கையில நெட்டையோ குட்டையோ சொட்டையோ மொட்டையோ ஒல்லியோ குண்டோ எப்படியோ ஒரு மாப்பிள்ளைய நம்ம கட்டிக்கிட்டு வாழ நம்ம முடிச்சிடுறோங்க. அப்படியாப்பட்ட மக்களை என் புருஷையா வந்தாயா என் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி கொடுத்தது எங்க நாட்டுப்புற பாட்டு. எப்படி தெரியுமா? என்னுடைய மச்ச அவரு அந்த ஐயனாரு போல பவரு, என்னுடைய மச்ச அவரு அந்த ஐயனாரு போல பவரு, அவர் பெருமை சொல்ல ஒரு வார்த்தை இல்லை, அந்த அன்புக்கு தான் அது ஈடு இல்லை. நித்தங்கண்ணு நினைக்குது நெஞ்சு குழி இனிக்குது. என்னுடைய மாம அவரு அது ஐயனாரு போல பவரு, என்னுடைய மாம அவரு மதுர வீரசாமி போல பவரு, அவர் பெருமை சொல்ல ஒரு வார்த்தை இல்லை, அந்த அன்புக்கு தான் அது ஈடு இல்லை. நெத்தங்கண்ணு நினைக்குது நெஞ்சு குழி இனிக்குது. என்னுடைய மச்ச அவர் அந்த ஐயனாரு போல பவர், என்னுடைய மாம அவர் மதுர வீரசாமி போல பவர். அழகா கொடுத்தோம். அதே மாதிரி முடிச்சு நிறைவா சொல்லி முடி தாய்க்கு கொடுக்கலையாங்க நாங்க. தாய் இல்லாமல் பாட்டுங்க, நான் ஒன்னும் சொல்லவே இல்லை. நாங்களும் கொடுத்துருக்கோம். எப்படி தெரியுமா கொடுத்தோம்? அழகா நிறைய நடுவர் கூட பாடுவாரு. எப்படி தெரியுங்களா? பட்டினியா கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பா, பால் கொடுத்த பிள்ளை மோகம் பார்த்தே அவ ரசிப்பா, நெஞ்சிலே நடக்க வைப்பா, நேலாவ பிடிக்க வைப்பா, நெஞ்சிலே நடக்க வைப்பா, நேலாவ பிடி.